எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Babu Scientific Astrology சேனலின் மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடத்தினுடைய சித்திரையில் ஒரு பாதி பிற்பாதியும் வைகாசியினுடைய அந்த வைகாசி மாதத்தினுடைய முதல் பகுதி. ஆகையினால் சூரியன் உங்களுக்கு உச்சம் பெற்ற சூரியன் உச்சத்திலிருந்து சற்று விலகி ஒரு பதினைந்து நாட்கள் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய சூரியனாக பலன் தருவார். சூரியன் அஷ்டமாதிபதி, அஷ்டமாதிபதி சூரியன் அற்புதங்களை தருவார் என்று நான் பல பதிவுகள் தந்திருக்கின்றேன். ஆகையினாலே இந்த மாதம் என்பது மாத பலனில் முக்கியமாக இந்த சூரியன் சந்திரனை வைத்து பார்க்கும்போது மாதத்தினுடைய பலன்கள் சூரியன் மற்றும் புதன், சுக்கிரன், செவ்வாய் இருக்கக்கூடிய நிலைகளை பொறுத்து மாறுபடும். ஏனென்றால் பல பதிவுகளை வருட பலன்களுக்கு, சனி பகவான் பெயர்ச்சிக்கு, குரு பெயர்ச்சிக்கு எல்லாம் பொதுவாக தரப்பட்டிருக்கும். ஆனால் இந்த மே மாதத்தினுடைய சிறப்பு என்னவென்றால் பல கிரகங்களுடைய முக்கிய பெயர்ச்சி என்பது இருக்கிறது. இந்த மாதத்திற்கு முன்பு, ஒரு மாதத்திற்கு முன்பு தான் இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனி பகவான் உங்களுக்கு நல்லொருளை தந்தார், நற்கதியை தந்தார். முடக்கி கிடந்து இருந்த விஷயங்களிலே ஒரு ரிலீஃப், ஒரு விடுபாடு, உங்களை விடுவித்தார் என்று தான் சொல்ல வேண்டும். இதுல ஒரு தீம் என்னவென்றால் சனி ராகு காம்பினேஷன் மூன்றாம் இடத்துல இருக்கிறது. இந்த சனி பகவானும் ராகுவும் மூன்றாம் இடத்துல இந்த இணைவு என்று இருக்கும்போது நிச்சயமாக அதுல பல தன லாபங்களை பெற்று விடுவீர்கள். அந்த வலையை விரித்து உட்கார்ந்து இருப்பார்கள் மீன் பிடிப்பவர்கள். மீன் வரும் வரை இருந்து பிடித்து வந்து விடுவார்கள். இல்லை என்றால் கொக்கு ஒற்றை காலிலே நின்றிருந்திருக்கும், தவம் கிடந்திருந்திருக்கும். அதனுடைய இடையை விட அதிக நிறையுடைய ஒரு ஒரு மீனை பிடித்து வந்துவிடும். அதுபோன்று அரசு சார்ந்த விஷயங்களிலும் கூட சற்று உரசி பார்த்து உயர்வை பெறக்கூடிய அமைப்பை இது தருகிறது. ஆனால் நீங்கள் உரசி பார்க்கும்போது உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை தந்துவிடும். வருங்காலத்துல மிகப்பெரிய உயர்வை தந்துவிடும். ஏதோ ஒன்று அரசிலே நீண்ட நெடுநாட்களாக தடைப்பட்டு இருக்கிறது என்றால் அதை நீங்கள் பெறுவதற்கான முயற்சியில ஏதோ ஒரு அதிகாரி ஒத்துழைக்கவில்லை என்றிருந்தால் இப்போது அந்த அதிகாரிகளையே விரோதம் செய்து கொண்டாலும் கூட மிகப்பெரிய ஆற்றலோடு வெற்றி பெற்று விடுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. மாதத்தினுடைய பிற்பகுதியில சற்று உடல் நலத்தின் மீது கூடுதல் அக்கறை, ஏனென்றால் அலைச்சல் என்பது இருப்பதற்கு வாய்ப்பு என்பதுதான் அதிகம். ஏனென்றால் சனி பகவான் அங்கிருந்து சென்றாலும் கூட சனியினுடைய இடத்திலே ராகு விரைவிலே வருவார். இந்த இரண்டாம் இடத்தில் ராகு எந்த அளவிற்கு தனலாபத்தை தருகிறாரோ அந்த அளவிற்கு சற்று அலைச்சலையும் தருவார், பேச்சிலே ஒரு வீரியத்தையும் தருவார். சிலர் நயமாக பேசி யாரையும் கவிழ்த்து விடக்கூடிய அற்புதத்தையும் தருவார். ஆகையினால பல நிலைகளிலே இப்படி வெற்றிக்கான அம்சங்களோடு இருக்கிறது. இந்த கிரகங்களினுடைய சீக்ரெட்ஸ், ரகசியங்கள் என்று அதனால் தான் இதை போட்டிருக்கின்றேன்.
பாக்கியத்தில இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் காரிய தடைகளை தந்து கொண்டிருந்தவர். குருவினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் ஏதோ காரிய தடை இருந்தாலும் அதுல நஷ்டம் இல்லாமல் இருக்கும். நாலு முறை சென்று வந்தாலும் அந்த காரியத்தை இன்றல்ல நாளை செய்து கொள்ளலாம் என்ற அந்த நிலை என்பது இருந்திருக்கும். இப்போது உள்ள காலகட்டத்திலே தானாகவே ஏதோ ஒரு வழியை உங்களுக்கு தந்திருப்பார்கள். அது நோய், கடன், எதிரி எதுவாக இருந்தாலும் சரி, வம்பு வழக்குகளிலே மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். இப்போது இந்த பாதி கடைசியிலே மே மாதத்தினுடைய கடைசி ஒரு பத்து நாட்கள் எடுத்துக்கொண்டோம் என்றால், குறிப்பாக மே பத்தொன்பது முதல் மே கடைசி வரை, அதை தொடர்ந்தும் கூட இந்த கேதுவினுடைய எட்டாம் இடத்திலே செல்லக்கூடிய அந்த நிலை என்பது சற்று உங்களுக்கு இது செய்யலாமா வேண்டாமா என்ற ஒரு தடுமாற்றம் இருக்கும். எந்த விஷயத்திலும் மாணவர்களாக இருந்தாலும் கூட அறிவியலிலே அறிவியல் பாடத்தை எடுத்து படிக்கலாமா, கணக்கை எடுக்கலாமா, அல்லது பௌதிகத்தை எடுக்கலாமா, இல்லை என்றால் வரலாற்றின் பக்கம் திரும்பி விடலாமா, இல்லை தமிழ் இலக்கியம் என்று ஏதோ ஒன்றை எடுத்து படித்து முன்னேறி விடலாமா என்று இப்படி குழப்பம் இருக்கும். குழப்ப நிலைக்கான வாய்ப்பு இருக்கிறது. இது தீமை தான், குழப்ப நிலை இருக்கும். மனது தளர விடாமல் இருந்து நல்ல ஆலோசனை பெற்று வெற்றிக்கான வழியை தேடும் போது மிகப்பெரிய உயரங்களை தரக்கூடியதுதான் மே மாசம். சனி மூன்றாம் இடத்துல ராகு சுக்கிரனோடு இணைந்திருக்கக்கூடியது என்பது காதல் போன்ற விஷயங்கள், நீங்கள் நினைத்ததை சுகப்படக்கூடிய அமைப்பு, எதிலும் சரி ஒரு வெற்றியை தந்துவிடக்கூடிய பாக்கிய நிலை, பூர்வ புண்ணியத்தினுடைய பாக்கிய நிலைகளை தந்துவிடும். ஆனாலும் எந்த விஷயம் இருந்தாலும் டெடிகேஷன், அர்ப்பணிப்பு, விடாமுயற்சி என்பதோடு இருந்து செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் தருவதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலைகள் உங்களுக்கு தருகிறது. அதே போல் இது துவங்கும் போதே, மே மாதம் ஒன்று துவங்கும் போதே ஜெய யோகம் புதன் சுக்கிரன் இணைந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறது. உச்சம் பெற்ற சுக்கிரன் பத்தாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி. அதே போல் உங்களுக்கு ஆறாம் இடத்து அதிபதி பாக்கியத்தை அள்ளித்தரக்கூடியவனும் கூட. இந்த இணைவு என்பது சந்தோஷத்தை தரும் வெற்றி, அதுவும் எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய ஒரு வெற்றியை தரும் சங்க யோகம். ஐந்து ஆறாம் இடத்திற்கான அதிபதிகள் ஒன்றாய் இணைந்தால் அதற்கு பேர் சங்க யோகம் என்று நம்முடைய முன்னோர் ரிஷிமார்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். குழந்தைகளின் மூலமாக நல்ல அமைப்பு என்பதற்கும், நல்ல வாழ்க்கை துணை, நல்ல காதல் துணை, அறிவும் ஆற்றலும் ஒருங்காய் இணைந்து, அதாவது தீயதை நினைத்தாலும் நீங்கள் சாதித்து விடக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. ஆனால் தீயவை கைவிடுவதுதான் நல்லது. நபாச யோகங்களிலே அதாவது சற்று பேச்சை குறைத்து தேவையில்லாதவற்றை பேசாமல் இருப்பது நல்லது. அதே போல் செவ்வாய் மற்றும் குரு இருக்கக்கூடிய நிலைகளிலே மே மாதம் துவங்கும் போது மன்னனுக்கு நிகராக ஒரு மன்னனை போன்று உங்களை பார்த்தால் உங்களை மன்னனாக கருதக்கூடிய ஒரு அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். ஆகையினால வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே போல் சூரியனானவர் வைகாசி சூரியனாக மே பதினைந்து பதினாறுல முதல் அந்த வைகாசி சூரியனாக பரிணமிக்கும் போது இந்த மே மே மாதத்திலே பாதிக்கு மேல் அந்த துவங்கும் போதே சந்திரன் இருக்கக்கூடிய நிலைகள் பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டில இருந்தாலும் கூட குரு பெயர்ச்சி மாதத்தினுடைய மைய பகுதியிலே இந்த சமகாலத்திலே சூரியன் பெயரும் போது அந்த பெயர்ச்சி நடக்கும். ஆகையினாலே குருவினுடைய பார்வை பலம் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும். விரயங்கள் சுப விரயங்களாக ஆகும். இந்த நிலையிலே வாங்கி போடக்கூடிய நிலபுலங்கள் எல்லாம் மிகப்பெரிய தனலாபமாக மாறும். அதை விற்காமல், எந்த பிரச்சனை வந்தாலும் விற்காமல் பாதுகாத்துக் கொண்டீர்கள் என்றால் சில வருடங்களுக்கு பிற்காலத்திலே மிகப்பெரிய தனலாபமாக ஏற்படுத்தும். அதேபோல் சனி, குரு, சுக்கிரன், புதன் மாதத்தினுடைய அடுத்த பகுதியிலே சொத்து, குழந்தைகளின் மூலமாக நற்பெயர், பண்பு, பண்பு நலன் உங்களுக்கு உயர்வது இவையெல்லாம் இருக்கும். இங்கும் சுயநலம் கருதாத ஒரு உழைப்பு, கடமை செய்துவிட்டு அதற்கான பரிகாரத்தையோ பரிசையோ எதிர்பார்க்காமல் தொடர்ந்து வேலை செய்தீர்கள் என்றால் வெற்றி என்பது நிச்சயம். நபாச யோகங்களிலே இந்த முதல் பதினைந்து நாள் தான் ஏதோ ஒரு யோகம் என்பது உங்களை சற்று பின்னோக்கி இழுத்திருக்கக்கூடிய அந்த அமைப்பு என்பது இருக்கும். அதாவது நபாச யோகங்களே பாச யோகம் இருக்கும். ஆனால் அதற்கு பின்பாக வரக்கூடிய யோகத்திலே அந்த தாமினி யோகம் என்பது உழைத்த உழைப்பிற்கு கூடுதலாக பணம் கிடைக்கும். நீங்கள் உழைத்த உழைப்பிற்கு, அலைந்த அலைச்சலுக்கு கூடுதலாக நிச்சய பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பை தருகிறது. தொழில் தைரியத்தோடு செயல்படுங்கள். விடாமுயற்சி என்பது விஸ்வரூப வெற்றியை தந்துவிடும். தொழிலிலே பின்தங்குவதற்கான வாய்ப்பை தருவதற்கான இந்த கிரகங்கள் என்பது இல்லவே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை தவறவிடுவது என்பது சரியாக இருக்காது. நீங்கள் எந்த ஒரு ப்ராஜெக்ட் திட்டத்தில் செயலாற்றினாலும் அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை தருகிறது. உங்கள் தொழிலில் இந்த மாதம் மே மாதத்தை பொறுத்தவரை ஏற்ற இறக்கங்கள், லாபம், சிறிது நஷ்டம் என்று இப்படி மாறி மாறி வரலாம். இருந்தாலும் மொத்தத்திலே கணக்கு பார்க்கும்போது சேமிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு தனலாபம் என்பது இருக்கும். பெரிய பிரச்சனைகள் நிச்சயமாக இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. கல்வி ஐந்தாம் இடத்தை பார்த்தால் தான் கல்வி. கல்விக்கான அதிபதி சுக்கிரன் மூன்றிலே உச்சம். ஆகையினாலே முயற்சிகள் மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு நிச்சயம் தரும். நிச்சய வெற்றி என்பது உண்டு. கல்வி மாணவர்கள் சற்று அப்படி இப்படி என்று சிறிது நேரத்தை வீணடித்தாலும் கூட வெற்றிக்கான வழி இருக்கிறது. ஆனால் வீணடிக்காதீர்கள். மேலும் நல்ல அனுகூல பலன்களை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஆகையினாலே பள்ளிக்கூடத்திலோ கல்லூரியிலோ இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அழைத்து பாராட்டி அற்புத பரிசுகளை தரக்கூடிய அந்த பரிசு மழை என்பது மாணவர்களுக்கு இருக்க வாய்ப்பு என்பது இருக்கிறது. உங்களுடைய உடன் படிக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக உங்களுக்கு உதவக்கூடிய அமைப்பு. ஏதேனும் ஒரு அரசு சார்ந்த வேலைக்காக விண்ணப்பித்திருக்கிறீர்கள் அல்லது அதற்கான முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இந்த அஷ்டமாதிபதி நான்காம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கக்கூடிய அந்த சமயத்துல உங்களுக்கு நிச்சயமாக அதுல அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது.
திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த ஏழாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்துல செவ்வாய் நீச்சம் பெற்று ராசியை பார்க்கிறது, இரண்டாம் இடத்தையும் பார்க்கிறது. ஆகையினால் வாழ்க்கை துணை வழியாக ஏதேனும் ஒரு நிலம் சார்ந்த விஷயத்திலிருந்து லாபம் அல்லது அவர்களுக்கு ஏதேனும் வாங்கி தரக்கூடிய ஒரு விஷயம். உடல் நலத்தை பொறுத்தவரை வாழ்க்கை துணைக்கு ஏதேனும் சிறு சிறு செலவுகள், பல் கோளாறு, அதற்காக ஏதேனும் பல் பிடுங்குவது அல்லது அது பல்லிற்காக ஏதேனும் ஒரு செலவு என்று ஏதேனும் வருவதற்கு அல்லது தலைவலி போன்ற சிறு சிறு விஷயங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த திருமண பந்தம் என்பது மிக முக்கியமானது. இதுல சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய மாதமாக இது இருக்கும். ஏனென்றால் உங்களுடைய ஆதிக்க போக்கு என்பது எடுபடாமல் போகும். அதனால் ஈகோ, அகந்தை இவற்றிலிருந்து வெளிவருவது வெற்றிக்கான வழி. இந்த மாதம் திருமண உறவு மிக இனிமையாக மாறும். நம்பிக்கை வலுவடையக்கூடிய காரணத்தினால் இணக்கம், அந்த இணைவு வாழ்க்கை துணை தம்பதியர்களாக சாதிக்கக்கூடிய உயரம் மிக உயரமான விஷயங்களை எல்லாம் நீங்கள் சாதிக்க முடியும். அதிர்ஷ்டம் இருக்கிறதா? ஒன்பதாம் இடத்துல கேது, அவர் மாதத்தினுடைய இந்த மே பதினெட்டுல மாறிவிடுகிறார். ஆகையினாலே பாக்கியத்திலே இருந்த தடைகள், தந்தை வழியாக இருந்த அனுகூல தடைகள், தந்தைக்கு இருந்த உடல்நல கேடு இவையெல்லாம் மாறி அஷ்டமத்திற்கு கேது செல்லக்கூடிய அந்த அமைப்பிலே சற்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் கூடும். ஆனால் பேராசை நிச்சயம் நஷ்டம் தரும். காரணம், சனி பகவானுடைய அந்த பார்வை பலம் என்பது பாக்கியஸ்தானத்தின் மீது தொடர்ந்து இருக்கும். ஆகையினாலே உங்களுக்கு உரியவற்றை தவிர வேறொன்று என்று பொய் ஏதேனும் இருந்தால் அதற்கு சிக்கல் தரும். உங்களுக்கு உரிய பொருள், உங்களுக்கு உரிமையான பொருள், உங்களுடைய பூர்வ புண்ணிய பாக்கியம், பூர்வீக சொத்து, முன்னோர் சொத்து வர வேண்டியதெல்லாம் நீங்கள் உழைத்து நஷ்டத்தில் இருக்கிறது, கஷ்டத்தில் இருக்கிறது, சிக்கிய பணம் இவையெல்லாம் வருவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக தரும். உடல் நலம் நான் ஏற்கனவே சொன்னேன், வீண் அலைச்சல் இருக்கும். சற்று இந்த அலைச்சலின் காரணமாக உடல் சோர்வு என்பது இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் பிரச்சனைகள் பெரிதாக ஆவதற்கு வாய்ப்பில்லை. முக்கியமாக இந்த மூன்றாம் இடம் பார்க்கும்போது சனி ராகு இணைவு என்பது இருக்கிறது. ஆகையினால் மே மாதத்தில் மிக முக்கியமான எல்லா நாட்களிலும் கூட என்று சொல்லலாம், மனதளவில் நீங்கள் எதையாவது பற்றி யோசித்துக் கொண்டே இருப்பீர்கள். ஆகையினாலே அதை யாரோடும் பகிர்ந்து கொள்ளாமல் போகக்கூடிய சூழ்நிலை என்று இருந்தால் மன பதற்றம் என்பது மன அழுத்தம் அதிகரிக்கும். ஆகையினால் வேலையில இடர்பாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீர்கள். நல்ல நண்பர் அல்லது பிரச்சனை, சட்ட பிரச்சனை என்றால் வழக்கறிஞர், மருத்துவ பிரச்சனை என்றால் மருத்துவர் என்று எது சார்ந்த பிரச்சனையோ அதில் உங்களுக்கு நம்பிக்கையானவர்களிடம் பகிர்ந்தால் உடனடியான நிவாரணம், விமோசனம் என்பது கிடைக்கும். வாழ்க்கையிலே மன நலம் என்பது மிக முக்கியம். அயன சயன போக பிரச்சனைகளிலிருந்து இனி மெதுமெதுவாக வெளியேறக்கூடிய காலம். மே மாதம் மட்டும் பொறுமையாக கடக்கிறீர்கள் என்றால் மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் அது உங்களுக்கு தந்துவிடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். சந்திராஷ்டம தினங்கள் என்று சொல்ல போனோமேயானால் ஐந்து மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இரண்டு ஒன்று பி எம் முதல் எட்டு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முன்னிரவு பன்னிரெண்டு ஐம்பத்தி ஏழு ஏ எம் வரை இருக்கிறது. ஆகையினாலே ஐந்து ஆறு ஏழு ஆகிய தினங்கள் மே மாதத்திலே முழு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம தினங்களிலே புதிய வேலையை துவங்காமல் இருப்பது நல்லது. நீண்ட நெடுந்தூர பயணங்களிலே அதுவும் இரவு நேரத்திலே ஈடுபடாமல் இருப்பதை தவிர்ப்பது நல்லது. புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்து போடுவதோ அல்லது படித்து பார்க்காமல் கையெழுத்து போடுவதோ, அதாவது அஜாகிரதையாக மிஷினரி இயக்குபவர்கள் அல்லது வீட்டிலே வேலை செய்யக்கூடிய பெண்கள், அதாவது இல்லத்தரசிகளாக இருப்பவர்கள் கூட, அல்லது உங்களுடைய சுய வேலைகளை நீங்களே செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் சற்று கூடுதல் கவனம். ஆகையினால மே மாதத்துல சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் மே ஐந்து ஆறு ஏழு பதினைந்து பதினாறு பதினேழு இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஆகிய நாட்கள் சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருந்தால் வெற்றிக்கான வழி என்பது இருக்கும். நிச்சயமாக இந்த மூன்றாம் இடத்துல ஏற்படக்கூடிய அந்த பிசாசு யோகம், ஸ்ரபித் தோஷம் என்று பல சொல்லலாம். அது நீங்கள் வெகுண்டெழுந்தால், அதாவது சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பார்கள், அப்படி ஒரு மிகப்பெரிய எதிர்வினை தாக்குதலை தந்துவிடும். ஆகையினாலே அதிரப்போகுது எதிர்நிலை என்பது நிச்சயம் நடக்கும். வெற்றிகளுக்கான வழி இருக்கிறது. ஆனால் பொறுமையை கையாளுங்கள், உண்மைக்காக உழையுங்கள், வெற்றி நிச்சயமாக இருக்கும். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது அவ்வப்போது சந்திரன் தரக்கூடிய அந்த வாரராசி பலன்களையும் தொடர்ந்து கணித்து தந்து கொண்டிருக்கின்றேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள் மற்றும் உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸிலே தெரிவித்து உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசியில் இருந்தால் அல்லது மகர லக்னத்தில் இருந்தாலும் அல்லது லக்னம் எதுவாக இருந்து ராசி மகரமாக இருந்தாலும் பொருந்தி வரும். ஆகையினால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. அன்பு நேயர்களே, மகர ராசி அன்பர்களே, நன்றி.